ஆஷாட நவராத்திரி காலத்தில் நம்ம வாராகியம்மனை வழிபடுற பொழுது நமக்கு கேட்ட வரத்தை உடனே கொடுப்பாங்க. நம்ம எந்த பூஜையும் பண்ணி வழிபடுறதுக்கு முடியலைனாலும் கூட வாராஹி அம்மனை மனதார நினைத்து வஜ்ரகோஷம் வஜ்ரகோஷம் அப்படிங்கிற மந்திரத்தை நம்ம முடிஞ்ச அளவு சொல்லிக்கிட்டே வந்தோன்னா நம்ம வாழ்க்கையில் நினச்ச காரியங்கள் எல்லாமே கைகூடி வர வைப்பாங்க இந்த varahi Amman. வாராஹி அம்மனை இரவு வழிபாடு நம்ம செய்கிறதுனால varahi Amman மனம் குளிர்ந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. பொதுவாகவே varahi Amman பகலெல்லாம் தூங்கி ராத்திரி தான் முழிச்சு நம்மளை காவல் காப்பாங்க. அந்த காவல் காக்கிற நேரத்தில் நம்ம வாராஹி அம்மனை மனதார இந்த ஆஷாட நவராத்திரி காலத்தில் நினச்சி வழிபட்டோன்னா வாராகியோட அருள் நம்ம வாழ்க்கையில் கிடைக்கப்பெற்று என்னென்னைக்கும் சந்தோஷமாக இருப்போங்க. செல்வம் சேரணும், என்ன விதமான பிரச்சனைகள் இருந்தாலுமே வாராஹி அம்மனை வழிபட்டு பாருங்கள். இந்த ஆஷாட நவராத்திரி காலத்தில் varahi Amman நம்ம வீட்டுக்கு வந்து நமக்கு கேட்ட வரங்கள்லாம் கொடுப்பாங்க.